Hi friends, welcome to Nithya's Food Book. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஸ்வீட் குழி பணியாரம். இந்த ஸ்வீட் குழி பணியாரத்தில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இதில் கருப்பட்டி யூஸ் பண்ணி பண்ணுறது தான். இது வந்து சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: கால் கப் முழு உளுந்து எடுத்திருக்கேன், ரெண்டரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கப் பச்சரிசி, மாவு பச்சரிசி, நல்லா குண்டு பச்சரிசியாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா பெரிய அரிசியாக இருக்கணும். ஒரு கப் இட்லி ரைஸ், இட்லி புழுங்கல் அரிசி ஒரு கப். இது மூணுத்தையும் ஒன்றா வந்து ஒரு மூணு தடவை தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா நாலு மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. வெந்தயத்தையும் அதே மாதிரி நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கால் கப் பழைய சாதம். ஃபஸ்ட்டு கிரைண்டரில் வெந்தயத்தை சேர்த்துடலாம். இது ஒரு முக்கால்வாசி அரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கிற கால் கப் பழைய சாதம் சேர்த்துக்கலாம். இது வந்து முந்தின நாள் தண்ணி ஊற்றின சாதமாக இருக்கணும். நீங்கள் மெஷர் பண்ணுறது எல்லாமே ஒரே அளவு கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து பணியாரத்தோட அந்த அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த உளுந்து அரிசி எல்லாத்தையும் நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு நான் இங்கே ஒரு கப் தண்ணி வந்து மெஷர் பண்ணி தனியாக வச்சுருந்தேன். அதில் ஒரு பாதிக்கு மேலே தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இந்த மாவை வந்து பவுலில் எடுத்ததுக்கப்புறமா மீதி இருக்கிற தண்ணியை கிரைண்டரில் சேர்த்து அந்த தண்ணியும் இதில் ஊற்றிக்கோங்க. இந்த மாவு வந்து இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம கருப்பட்டி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் லூஸாகி வரும். இது வந்து அப்படியே புளிக்க விட்டுடலாம். இது வந்து ஓவர் நைட்டு ஆகும். ஒரு வின்டர் டைமாக இருந்தால், சம்மர்னால் நம்ம காலையில் அரைச்சா ஈவினிங் பண்ணிக்கலாம். இங்கே பாத்திரத்தில் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து முந்நூற்றம்பது கிராம் கருப்பட்டி சேர்த்துருக்கேன். கப் மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப் கருப்பட்டி. இதில் வந்து பாகு பதம் எதுவும் கிடையாது, நல்லா கரைஞ்சி கொதிக்கணும். இப்போ நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கும். இது நல்லா சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி ஒரு டபுள் ஃபில்டரில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. ஆறுனதுக்கப்புறமா ரொம்ப கெட்டியாயிரும், ஃபில்ட்ரு பண்ண வராது. ஃபில்ட்ரு பண்ணும்போது நீங்கள் ஸ்பூனால் தேய்க்கிறதோ இல்லை ரொம்ப அழுத்தமாக தட்டுறதோ வேணாம், இல்லை மைன்யூட்டான மண் இருக்கும். கருப்பட்டி பாகு நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முந்தின நாள் அரைச்ச மாவு காலையில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ நல்லா கருப்பட்டி பாகு ஆறிடுச்சு. இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த கருப்பட்டி பாகு சேர்த்ததுக்கப்புறமா மாவு கொஞ்சம் நல்லா லூஸாகி வரும் நமக்கு. இந்த மாதிரி நல்லா கலந்த மாவை ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா பணியாரம் ஊற்றிக்கோங்க. தட்டு போட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறமா ஒன் ஹவர் கழித்து ஊற்றிக்கோங்க. இந்த இப்போ குழிப்பணியார கல்லில் கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க அவசியம் இல்லை.
மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் தான் இருக்கணும். இதில் வந்து இந்த குழியில் வந்து முக்கால் அளவு ஊற்றிக்கோங்க, ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம், அப்புறம் திருப்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் முக்கால் அளவு ஊற்றினாலே நான் அது வந்து ரைஸ் ஆகி வரும், அப்போ நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா திருப்புறது கஷ்டமாக இருக்கும். இப்போ மாவு ஊற்றுனதுக்கப்புறமா மேலே ஒரு ஒரு ட்ராப் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது ஒரு சீக்கிரமாக வெந்து வர்றதுக்கு ஒரு மூடி வச்சு மூடிடலாம். இப்போ வந்து பணியாரத்தை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி இது எல்லாத்தையும் அப்படி திருப்பிக்கலாம். இந்த மாவை வச்சு நீங்கள் வந்து ஆப்பமும் பண்ணிக்கலாம். இந்த கருப்பட்டி கலந்த இந்த மாவை வந்து நீங்கள் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிவிட்டு ஆப்பம் கூட பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பணியாரம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற மாவையும் இதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த வெந்தயம், இந்த பழைய சாதம் இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால இந்த பணியாரம் வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக இருக்கும். இந்த மாவை யூஸ் பண்ணி நம்ம ஸ்வீட் இல்லாமல் கார பணியாரமும் இதில் பண்ணிக்கலாம்.